வணக்கம் dpk talks. Jodi r u ready grand finale இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை 3 மணிக்கு ஒளிபரப்பாக போகுது. எல்லா கண்டஸ்டன்ஸும் கலந்துக்கிட்டு சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க போகிறாங்க. இருந்தாலும் இந்த டான்ஸோட ஒரு பில்லராக இருந்துட்டு வந்தவங்க தான் மீனா. அவங்க ரொம்பவும் கைண்டாக judge பண்ணிட்டு வந்திருந்தாங்க இந்த ஷோவை. இந்த நிலையில் கிராண்ட் ஃபினாலேயில் மீனா அவங்க கலந்துக்கலை. அதுக்கு என்ன காரணம்? நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் மீனா மேமை அப்படின்னு சொல்லி பலருமே இப்போது சோசியல் மீடியாவில் கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. இப்போது ரீசெண்டாக கிராண்ட் ஃபினாலில் நிக்கி கல்ராணி அவங்க தான் ஜட்ஜாக வரப்போகிறாங்க. அப்போது மீனா மேம் இந்த ஃபினாலில் கலந்துக்க மாட்டாங்களா அப்படின்றது இன்னமும் டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா ஃபினாலில் அவங்க கலந்துக்கிற ஃபோட்டோ எதுவுமே வரல. மீனா அவங்க கிராண்ட் ஃபினாலில் ஏன் கலந்துக்கலன்ற சரியான அஃபீஷியலான தகவல் நமக்கு கிடைக்கலனாலும், இவங்க ஒரே சமயத்தில் ஜோடி are you ரெடின்ற தமிழ் டான்ஸ் ஷோலையும் சூப்பர் ஜோடின்ற தெலுங்கு டான்ஸ் ஷோலையுமே ஜட்ஜாக கலந்துட்டு வராங்க. மீனா அவங்க கால் ஷீட் ப்ராப்ளம்னால தான் இந்த Jodi r u ready grand finale கலந்துக்க முடியாமல் போயிடுச்சோ அப்படின்ற தகவல்கள் தான் அதிகமாக சோசியல் மீடியாவில் வருது. மீனா அவங்க Jodi r u ready grand ஃபினாலில் எவ்வளோ மிஸ் பண்ணுவீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.